அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட விமானம் உடனடியாக விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த விபத்திற்கு காரணம் ஜோதிட அடிப்படையில் ஜூன் ஏழாம் தேதி சிம்மத்திற்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி காற்று ராசியில் இருக்கும் ராகுவை பார்வையிடுகிறது. செவ்வாய் ராகுவையும் சனியையும் பார்ப்பது விபத்துகளை குறிக்கும். ராகு காற்று ராசியில் இருப்பதால், செவ்வாய் சிம்ம ராசியிலிருந்து பார்ப்பதாலும் இந்த வெடித்து சிதறியுள்ளது. இந்த செவ்வாய் ரகு சாணி பார்வையால் மேலும் மேலும் உலகத்திற்கு அடுத்த நாற்பத்தோரு நாட்கள் ஜூன் ஏழு முதல் தொடர்ந்து விபத்துக்களும் பேரழிவுகளும், அதாவது காற்றாலும் நீராலும் சுனாமியால் கூட இருக்கலாம். இப்படி மக்களுக்கு அடுத்தடுத்த பேரழிவுகள் வர காத்திருக்கின்றன. மக்கள் கவனமாக இருக்க.